எதுவும் அழகே. அடடா, அந்த பாடலை கேட்கும் போது மண்டைக்குள்ள இருக்கிற மூளையில உதிச்ச ஒரு விஷயம்தான் இந்த ஃபோட்டோவை பார்த்தனே நமக்கு ஒரு விஷயம் தோணுது இல்லை, அதை இப்போ உங்ககிட்ட சொல்ல போகிறேன். நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறது என் குரல் எனும் தமிழ் பாட்காஸ்ட் மற்றும் உங்கள் மனம் கொண்டு கேட்டிட, என் மனம் விட்டு பேசிட, உங்கள் சொந்த கற்பனையோட என்னோட சொந்த அனுபவத்தை சேர்த்து கேட்டுட்டு இருக்கிறது தான் வார வாரம் இல்லை தினம் தினம் கேட்டுட்டு இருக்க நம்ம பயண எபிசோட். ஸோ இந்த எபிசோட் எதை பற்றி இருக்க போகுதுங்கிறத தாண்டி நம்ம என் குரல் பாட்காஸ்ட்டில் நீங்கள் சேர்ந்து வெள்ளிங்கிரி போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, அதாவது ஒன்றா போகலாம் அப்படிங்கிற அந்த கம்யூனிட்டி, நம்ம ட்ரெக்கிங் கம்யூனிட்டியில் சேர்ந்து போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். வாரமோ ஏதோ ஒரு நாள் வாங்க போகலாம் வாங்க போகலாம், நம்ம காடு நம்ம வீடுங்கிற அந்த ஒரு திட்டத்தில் நாம் போக போகிறோம். இந்த எபிசோட ஆரம்பிக்கலாம் வாங்க. நற்பவி மக்களே, இந்த எபிசோடோட தொடக்கம் எங்கே ஆரம்பிச்சுன்னா, நானும் தனுஷ்மாயினும் பிரீத்தி அக்காவும் ராமண்ணாவும் காட்டுக்குள்ளே டிகு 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 டிகுன்னு ஓடிக்கிட்டு இருக்கிறோம். சதுரகிரி போயிட்டு கீழே இறங்குற வழியில் சுந்தர மகாலிங்கத்தை பார்த்துட்டு நம்ம ஐயாவை பார்த்துட்டு அப்படியே கீழே இறங்கி வரோம். அப்போது நான் சின்ன சின்ன விஷயத்த பிரசாந்த் அண்ணா கூட சேர்ந்து, அவர் ஒரு வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபர், ஸோ அந்த அண்ணா கூட சேர்ந்ததால் நமக்கு என்னாச்சு, நம்ம எப்போ காட்டுக்குள்ளே போனாலும் சின்ன சின்ன பட்டாம்பூச்சி பறந்திட, தேள் ஊறிட, அதுக்கப்புறம் பாம்பு நெளிந்திட அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நோட் பண்ணிட்டு இருக்கும்போது தான் திடீர்னு ஒரு மரத்தில் கை வைக்கிற இந்த இந்த புகைப்படம் வந்து தனுஷ்மயன் அவர்களால் எடுக்கப்படுது. ஸோ இந்த புகைப்படத்தை வந்துட்டு பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஃபீல் ஆகுது அப்படிங்கிறத தாண்டி எனக்கு இந்த எதுவும் அழகே அப்படிங்கிற அந்த பாட்டை கேட்டுட்டு இந்த ஃபோட்டோவை பார்க்கும்போது எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. ஸோ அது நம்ம எல்லார் வாழ்க்கையிலும் இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை அப்படின்னு சொல்கிறத தாண்டி அதுக்கு நேர் எதிரான ஒரு விஷயம்தான் இருக்குது. அதாவது எல்லாத்துலேயுமே எதிர்பார்க்குறோம் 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 சாகிற வரைக்கும் எதிர்பார்க்குறோம், பிறப்புலேயும் எதிர்பார்க்குறோம், பிறந்த குழந்தை கருப்பாக இருக்கணுங்கிறத தாண்டி அது வெள்ளையாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறோம், அது பிறந்துருச்சு அதை ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறத தாண்டி அதில் ஆரம்பித்து சாகும்போது நம்ம பெல நம்ம பேரனுக்கோ பேத்திக்கோ வந்து பத்து கோடி அப்படி, அதாவது இயல்பாக நம்ம வந்துட்டு எல்லாத்துலேயுமே எதிர்பார்க்குறோம் இல்லையா, அந்த எதிர்பார்ப்பு ஒரு விஷயம் நமக்கு செய்யுது இல்லையா, அந்த செய்கிற செயலில் நம்மளோட மூளை மங்கி போயிடுது, நம்மளோட மனசு உடஞ்சி போயிடுது. இதையெல்லாம் எப்போ நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி இன்னைக்கு முப்பத்தி ஒன்றாம் தேதி இல்லை, இன்னைக்கு வந்து நான் பாண்டிச்சேரியில் என் வலது காலை வைத்து வாழ்வில் அடுத்த அடிக்கு போயிருக்க வேண்டியது. ஆனால் அது சம்பவம் நடக்கவில்லை. ஏன் நடக்கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரிப்பா தம்பி நீ உனக்கு கொஞ்ச நாள் வளரணும் அப்படின்னு இந்த இயற்கையே சொல்லுது போலங்கிறத என்னோட மனசில் ஏற்றுக்கிறக்கே எனக்கு முப்பதாம் தேதி ஒரு நாள் முழுக்க தியான நிலை தேவைப்பட்டுச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் அவ்வளோ எதிர்பார்த்திருந்தேன். சாதாரண எதிர்பார்ப்பு இல்லை, வாழ்க்கையோட அடுத்த ஸ்டேஜ் அந்த பாண்டிச்சேரியில் நடக்க இருந்த ஒரு விஷயம். ஸோ அது நடக்கலையா. ஆனால் நான் பாருங்க, ஒன்றாம் தேதி நம்ம வெள்ளிங்கிரி ட்ரெக் ஓப்பன் பண்ணிட்டாங்க, மொத ஆளாக நாம தான் போகிறோம். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் எதிர்பார்க்காம நடக்குது.
இந்த எதிர்பார்ப்பு வந்து இந்த ஸ்பைடர் கிட்ட இருந்து நாம எப்படி கத்துக்கலாம்? அதாவது இந்த எட்டுக்கால் பூச்சி என்ன பண்ணியிருக்கு பாருங்களேன். நாம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு கண்ட மேனிக்கு வந்துட்டு அது என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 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 என்ன சொல்றது, அந்த வெப்பு, அதுக்கு தமிழில் வேற டக்குன்னு வர மாட்டேங்குது. அந்த வெப்பை வந்துட்டு புஸ் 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 விட்டு விட்டு எல்லா பக்கம் இது பண்ணியிருக்கு. ஆனால் அது எப்படி முழுசாக பார்க்கும்போது அதனோட அழகு தன்மை தெரியல. அந்த நடுவில் மாட்டியிருக்கு அந்த இலை, அந்த இலை கூட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த எட்டுக்கால் பூச்சி, அதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த அமைப்பு. இது இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யாரையாச்சும் அவங்களோட இயல்பில் ஏற்றிருக்கோமா? நேற்று நைட்டு பேசிகிட்டு இருந்தேன் என்னோட கேர்டேக்கர் கூட, அதாவது என்னோட எமோஷ்னல் கேர்டேக்கர் அந்த பொண்ணு கூட. எனக்கு என்ன ஆச்சுன்னா, அவங்கள பார்க்கணுன்னு ஆசை, ஆனால் நான் அவங்களுக்கும் ஆசை, ஆனால் அவங்க வீட்டில் விடலை. இதுக்கு இது இதுக்கு இடப்பட்ட சம்பவத்தில் யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரெஸ்ட்ரிக்ஷன். ஒரு பொண்ணு ஒரு பையனை போய் பார்த்துடக்கூடாது, ஒரு பையன் ஒரு பொண்ணை போய் பேசிடக்கூடாது அப்படிங்கிற அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் நாம் ஏற்றுக்காதனாலையும், இல்லை வந்துட்டு சரி அதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் மாறினா எல்லாமே மாறுங்கிற அந்த புரிதல் இல்லாதனாலையும், சரிப்பா இதான் வாழ்க்கை, இல்லை வந்து நம்ம எதிர்பார்த்து எதிர்பார்த்தே உடஞ்சி போகிறோம். ஸோ உங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்ப்பு இருக்குல்ல, அதை குட்டியூண்டு கம்மி பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் ஏற்றுக்கிற மனசு இருக்குல்ல. இன்னொரு உதாரணம் சொல்லி சொல்லணும்னா, நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அகஸ்தியர் மலை போயிருந்தப்போ அந்த காட்டுக்குள்ளே வந்துட்டு ஒரு தவளை, அந்த தவளை குட்டி வந்துட்டு எப்படி இருந்துச்சுன்னா, இதுவரை நாம் கண்டிராத அப்படிங்கிற மாதிரி ஒரு தவளை குட்டி. ஸோ நானும் பிரசாந்த் அண்ணா, அந்த வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபர் அந்த அண்ணாவும் சேர்ந்து அதை டாக்குமெண்ட் பண்ணிட்டு இருக்கும்போது, அது பக்கத்தில் போய் அந்த அண்ணா ஃபோட்டோ எடுக்கும்போது அதனோட அந்த அந்த கண்ணுக்கிட்ட ஒரு கருப்பான நிறம், அதுக்கப்புறம் அது அது தோல் ஃபுல்லாக வந்து ப்ரௌனான நிறம், அதுக்கப்புறம் அதனோட எட்ஜில் வந்து இன்னொரு கலர், இந்த மூணு கலரும் சங்கமிச்சது தான் அந்த தவளை. இதுக்காக வந்துட்டு நான் இயல்பா இல்லைப்பா இல்லைப்பா என்னை மாற்றிக்கணுப்பா அந்த தவளையை நினைக்கல. காட்டுக்குள்ளே அது பார்த்து குவாக் குவாக் அப்படியே குதிச்சு குதிச்சு ஓடி போயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் வந்து உங்களோட இயல்பை யார் ஏற்றுக்கலினாலும் அவங்கக்கிட்ட இருந்து டக்குன்னு விலகிருங்க. அதுக்கப்புறம் யார் ஏற்றுக்கிறாங்களோ அவங்க கூட டக்குன்னு சேர்ந்துருங்க. மேக்னெட் மாதிரி நார்த்து போலு சவுத்து போலு சேர்த்தி வச்சா சேர்ந்துடும், ஆனால் நார்த்து நார்த்து சேர்த்தி வச்சா என்றும் சேராது. உங்களோட இயல்பை யார் ஏற்றுக்கிறாங்களோ இல்லையோ, நீங்கள் முதல்ல ஏற்றுக்கணும். ஸோ உங்களோட இயல்பு இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து பல்லு முன்னாடி இருக்கும், என்னை வந்து எத்து பல்லு, அப்புறம் வந்து முயல் குட்டி அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு தான் தெரியும் அதுவே போதும், இயற்கை நமக்கு கொடுத்த விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒல்லியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதான் கிண்டல் பண்ணுவாங்கங்க. சொல்கிறவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, ஏன்னா இங்கே வந்து கருத்து சுதந்திரம் இருக்குது. ஸோ உங்களுக்கான சுதந்திரம் என்னென்னா அதுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ எல்லா விஷயத்துக்குமே பதில் சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு யாருமே பதில் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நாம் வந்து நல்லவங்க, எல்லாரும் எல்லா இடத்துலையும் ஒரு சில இடத்துல நல்லவங்களாக தான் இருப்பாங்க.
We all are good in someone ஸ்டோரிஸ்ன்னு சொல்லி உங்களோட இயல்பான விஷயத்தை, உங்களோட உடல் அமைப்பை, இல்லை உங்களோட வாழ்க்கை சூழ்நிலையை ஏற்றுக்கோங்க. ஏற்றுக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கான தெளிவும் உங்களுக்கான வாழ்க்கையோட புரிதலும் ஏற்பட்டு விடும். எனக்கு இன்னைக்கு ஏற்பட்ட மாதிரி பாண்டிச்சேரி போல, ஆனால் நம்ம வீடு நம்ம காடான வெள்ளிங்கிரியில் குத்தாட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். அதாவது நான் ஒன்றும் போகவே இல்லை, ஆனால் அங்கே போனால் இப்படி தான் இருப்பங்கிறத சொல்லி இந்த நிறைவு கருத்து என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எட்டுக்கால் பூச்சி மாதிரியும் அந்த காட்டுக்குள்ளே இருந்த அந்த ரேரஸ்டான தவளையை நாங்கள் டாக்குமெண்ட் பண்ணும்போது ஏற்பட்ட அனுபவத்தினால எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சு. அதாவது நான் அந்த பாண்டிச்சேரி மென்டரை பார்க்கலினாலும், நம்மளோட அந்த கேர்டேக்கர் நம்மளை பார்க்க வரலினாலும் நடக்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ போகிறது, நம்ம எந்த நொடியில் பிறந்தோம் தெரியாது, எந்த நொடியில் இறக்க போகிறோம் தெரியாது. ஆனால் இந்த நொடி நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க, நான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல. ஸோ இந்த நொடியில் உங்களோட விஷயத்தை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கன்னா எதுவுமே அழகாக தெரியுங்கிற அந்த பாடல் கேட்கும்போது உங்களுக்கும் புரியும். இந்த எபிசோட் இதோட நிறைவு பெறுது. மீண்டும் நாளை இதே மணி அளவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பயண நண்பன் மணிகண்ட பாலாஜி. நன்றி, வணக்கம்.